இதில் வந்து போன வீக் வித்ட்ரா கொடுத்தவங்க, அதாவது ஆட்டோ பேவுட்டு கம்பெனியில் கொடுத்தவங்களுக்கு ஒரு பேமெண்ட்டும் வராதவங்க மட்டும் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது உங்களுக்கு 2000 அவங்களே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு 4000 மெம்பர்ஸ்க்கு என்னமோ கொடுத்தாங்க. அதில் ஒரு பேமெண்ட் வந்தவங்க கூட இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒரு பேமெண்ட், அதாவது 720 ரூபா வந்திருந்தாலும் சரி, இல்லை 1440 ரூபா வந்திருந்தாலும் சரி, அவங்க யாரும் இந்த பேமெண்ட் ஃபில் பண்ணக்கூடாது. அப்புறம் பேமெண்ட் வந்திருக்கான்னு நீங்கள் போய் உங்கள் மொபைல் பேங்க்கில் செக் பண்ணிவிட்டு, ஏன்னா ஒரு சிலருக்கு மெசேஜ் வராது, அதனால் நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு ஒரு பேமெண்ட்டுமே ரெண்டு பேமெண்ட்டு இல்லை ஒரு பேமெண்ட்டு எதுவுமே வரலைன்னா மட்டும் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி யாராவது வந்தவங்க ஃபில் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த லிங்க்கில் போங்க, fourkart notice போர்டில் சார் கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா க்ரோம் வரும், அதில் போங்க, ஃபார்ம் வந்து வந்துடும், சரிங்களா? இந்த இடத்துல உங்கள் நேமு, அதாவது உங்களுக்கு ஐடி போட்டிங்க இல்லையா, யார் பேரெலாம் ஐடி போட்டிங்களோ அந்த நேம் இங்கே வந்து கரெக்டாக அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி யூசர் ஐடி, சரிங்களா? யூசர் ஐடினா FK ஃபோர்கார்ட்டுன்னு சொல்லி பழைய மெம்பர்ஸ்க்கெல்லாம் FKன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் அடிக்கணும். இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்க ஃபோன் நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபோன் நம்பர் மட்டும் உங்கள் 10 டிஜிட் ஃபோன் நம்பர் கேப்போ எதுவுமே விடாமல் அடிக்கணும், சரிங்களா? முன்னாடி 91 போடுறது மற்ற எதுவுமே எக்ஸ்ட்ரா தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க, சரியா? உங்களோட 10 டிஜிட் நம்பர் மட்டும் இதில் டைப் பண்ணுங்கள், சரிங்களா? சார், இது யூசர் ஐடி. இந்த இடத்துல உங்கள் மொபைல் நம்பர், அதான் யூசர் ஐடி, சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் எந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் அடிங்க. அடுத்து உங்கள் பேங்க் நேம், சரிங்களா? எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து அந்த ஃபோர்கார்ட்டில் கொடுத்தீங்களோ அந்த பேங்க்கோட நேமு ஷார்ட்டாக அடித்தாலும் சரி, இல்லை ஃபுல்லாக அடித்தாலும் சரி, சரியா? கரெக்டாக அடிச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் அக்கௌண்ட் நம்பர், சரிங்களா? உங்கள் அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு, இல்லை ஒரு டைரி போட்டு எழுதி வச்சிட்டிங்கன்னா அது எல்லாத்துக்குமே அதை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அந்த IFSC கோடு, சரிங்களா? IFSC கோடு தான் மெயினாக கரெக்டாக கொடுக்கணும், சரிங்களா? நீங்கள் வந்து லெட்டர் வந்து ஃபஸ்ட்டு 4 லெட்டர் வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் வரும். அண்ட் அதுக்கு அடுத்து வந்து நம்பர்ஸ் வரும், சரிங்களா? அது வந்து ஜீரோலாம் கரெக்டாக பார்த்து போடணும். ஸோ தெரியலனா யாராவது தெரிஞ்சவங்கள வச்சு பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா சப்மிட் ஆகிடும், சரிங்களா? இப்போ நான் ஃபில் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரியா? நான் வந்து சும்மா எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேறு நேமு இதெல்லாம் ஐடி நம்பரெல்லாம் மாற்றி தான் போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி அடிக்கணும் அந்த நேம், உங்கள் நேம் அடிச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் யூசர் ஐடி அல்லது phone number, 10 digit phone number தான் யூசர் ஐடி. யூசர் ஐடினா FK, சரிங்களா? FK போட்டு உங்கள் நம்பரு, இல்லைன்னா 10 டிஜிட் ஃபோன் நம்பர் அடிக்கணும். அடுத்து நீங்கள் எந்த மொபைல் நம்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. இப்போ பேங்க் நேம், இப்போ இந்தியன் பேங்க்னா IOBன்னு கொடுத்துடலாம், சரிங்களா? ஃபுல்லாக இந்தியன் பேங்க்கு, ஓவர்சீஸ் பேங்க்குன்னு கொடுத்துருங்க. அடுத்து அக்கௌண்ட் நம்பர், உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக அடிக்கணும், சரிங்களா? அடிச்சுட்டு IFSC கோடு வந்து கரெக்டாக அடிங்க, சரிங்களா? IFSC கோடு வந்து IDIB, சரிங்களா? இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு. அப்புறம் உங்கள் IFSC code number எந்த ஏரியாவோ அது அதுக்கு தகுந்த மாதிரி மாறும், சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும், சரிங்களா? இது வந்து நான் சும்மா ரஃபாக தான் அடிச்சிருக்கேன், இதை பார்த்து யாரும் அடிச்சிடாதீங்க, சரிங்களா? உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில் மட்டும்தான், உங்களோட name, mobile number, ID number, bank, account number, IFSC code, சரிங்களா? சிம்பிளாக கொடுத்துருக்காங்க, இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ சப்மிட் கொடுக்கும்போது நான் காமிக்கிறேன்.
உங்களுக்கு சப்மிட் கொடுத்தது இந்த மாதிரி எரர் அமௌண்ட் ப்ராப்ளம்னு சொல்லி ஹெட்டிங் போட்டிருக்காங்க. Your response has been recorded, அதாவது ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ எல்லாம் பார்த்து நீங்கள் டைப் பண்ணதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் 2-3 டைம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு சப்மிட் கொடுத்தது இந்த மாதிரி ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னு வந்துடும். அவ்வளோதான், நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.